காலை சூரியன் கிராமத்தில் ஒளிர்கின்றது. அருள் விழித்தான். அவன் பாலு என்ற தன் நண்பனை பார்க்க கிளம்பினான். பாலு ஒரு இளம் மென்மையான யானை. இருவரும் தினமும் ஆற்றங்கரைக்குச் செல்வார்கள். ஆற்றின் அருகில் பசுமையான மரங்கள் நிறைந்திருந்தன. இன்று அவர்கள் வழக்கமான பாதையில் சென்றனர். திடீரென தரையில் ஏதோ பளபளத்தது. அது ஒரு தங்க நாணயம் போல மின்னியது. இது யாருடையதாக இருக்கும் என்று அருள் யோசித்தான். நாணயத்தை எடுத்து பைக்குள் வைக்க அவனுக்கு ஆசை வந்தது. ஆனால் பாலுவின் பெரிய அமைதியான கண்கள் அவனைக் கண்டன. பாலு மெதுவாக தனது தும்பிக்கையை நீட்டி அருளைத் தொட்டது. நேர்மை பற்றி அம்மா சொல்லிய கதை அவனுக்கு நினைவுக்கு வந்தது. உண்மையான செல்வம் எப்போதும் நம் மனத்தில்தான் உள்ளது என்று வந்தது. உண்மையான செல்வம் எப்போதும் நம் மனத்தில்தான் உள்ளது என்று அம்மா சொன்னார். அருள் தனது கையில் நாணயத்தை இறுகப் பிடித்தான். இதை தொலைத்தவர் எவ்வளவு கவலையுடன் இருப்பார். பாலு அருளை ஊக்குவிக்கும் விதமாக சத்தமிட்டது. அருள் தீர்மானத்துடன் தலையசைத்தான். நாம் தேடலாம் பாலு. இருவரும் திரும்பி கிராமத்தின் சந்தை நோக்கிச் சென்றனர். அங்கே மக்கள் கவலையுடன் பேசுவதைக் கண்டனர். ஒரு பெரியவர் தனது கடைக்கு அருகில் கவலையுடன் நின்றிருந்தார். நான் எனது அதிர்ஷ்ட நாணயத்தை தொலைத்துவிட்டேன் என்று அவர் புலம்பினார். அருள் நாணயத்தை எடுத்து அவரிடம் தயக்கத்துடன் கொடுத்தான். இது உங்களுடையதா என்று அருள் பணிவுடன் கேட்டான். பெரியவர் முகம் மலர்ந்தது. ஆமாம், இதுதான் என் அதிர்ஷ்ட நாணயம். அவர் அருளின் நேர்மையை பாராட்டினார். இதுதான் என் அதிர்ஷ்ட நாணயம். அவர் அருளின் நேர்மையை பாராட்டினார். பரிசாக பாலுவுக்கு ஒரு பெரிய வாழைப்பழத்தை கொடுத்தார். பாலு சந்தோஷமாக கொம்புகளை ஆட்டியது. அருள் இதயத்தில் ஒரு அரிய மகிழ்ச்சி நிறைந்திருந்தது. நேர்மை என்பது நண்பனைப் போன்றது. அது எப்போதும் உன்னுடன் இருக்கும். அது எப்போதும் உன்னுடன் இருக்கும்.